Ennore Today சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நாம் சந்திக்கவிருக்கும் பிரபலம் ஆர்கே நகர் தொகுதியின் மண்டல தலைவராக செயலாற்றி வரும் வீரா அவர்களை வாருங்கள் சந்திப்போம்.
சார் வணக்கம்.
சார், உங்களை கொஞ்சம் நீங்கள் அறிமுகப்படுத்துங்க.
சார், என் பேர் SA வீரான்வாங்க. பிஜேபியோட ஆர்கே நகர் மேற்கு மண்டல தலைவராக இருக்கிறேன். அதோட இந்த ஆர்கே நகர் மேற்கு மண்டல தலைவர் வந்து கண்டினியூவாக 3 தடவை மண்டலோட தலைவராகவே இருக்கிறேன். தென்னக ரயில் நிலைய ஆலோசனை குழு உறுப்பினராகவும் இருக்கிறேன். குறைஞ்சபட்சம் கட்சியில் 22 வருஷமாக இருக்கிறேங்க.
நீங்கள் இருக்கிற இந்த தொகுதி அமைச்சர் சேகர் பாபு அவருடைய கண்ட்ரோலில் டாமினேஷன் இருக்கிற ஏரியா. இந்த இடத்துல வந்து பாஜகவை உங்களால் வளர்க்க முடியுதா?
சார், சேகர் பாபு இருக்கட்டும், அவங்க குருநாதர் கலைஞர் கூட இருக்கட்டும் சார், இங்கே தேசிய உணர்வு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆர்கே நகர்னாவே பார்த்தீங்கன்னா எல்லா கட்சியிலையும் இருப்பாங்க. அதாவது சேகர் பாபு வந்து மினிஸ்டரு, இங்கே வந்து எபினேசன் ஒருத்தர் எம்எல்ஏ, அவர் தான் எம்எல்ஏ. இந்த ஆர்கே நகர் சட்டமன்றத்துக்கு அவர் தான் எம்எல்ஏ. அதனால் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏதாச்சும் ஒரு நம்ம டோர் டு டோரு போய் பப்ளிக்கை கேன்வாசிங் பண்ண போனாலும் அங்கேயும் எங்களுக்கு ரொம்ப ப்ராப்ளம் இருக்கும். யாராச்சும் அந்த மாதிரி பிஜேபி வந்துட்டாங்க, ஹேண்ட்பிட்டு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு அண்டர்ஸ் கால் அடிச்சிருவாங்க. உடனே போலீஸ் வரும், ஒன்றுமே இருக்காது. நம்ம பாரத பிரதமர் பண்ண சேவையை தான் நம்ம அங்கே சொல்லுவோம். ஆனால் அதுக்கே அவ்வளோ எங்களுக்கு தொல்லை கொடுப்பாங்க. அதையும் மீறி தான் இந்த இடத்துல ஒரு கவுன்சிலர் நிற்க வச்சு நிறைய ஓட்டு வாங்க வச்சுருக்கிறோம்.
சமீபத்தில் சென்னை வந்த பிரதமரை நீங்கள் சந்திச்சிருக்கிறீங்க. அந்த சந்திப்பு எப்படி நிகழ்ந்தது, எதனால் நிகழ்ந்தது?
சார், அது நான் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. எங்களுக்கெல்லாம் ஒரு கொடுப்பனை. அதாவது பிஜேபியில் இருக்கிற ஒவ்வொரு தொண்டனுக்கும் உள்ள ஆசை நம்ம பாரத பிரதமரை பார்க்கணுன்றது ஒவ்வொரு தொண்டனுக்கும், அடிமட்ட தொண்டனுக்கும் உள்ள ஆசை. எனக்கும் அந்த ஆசை ரொம்ப நாளாகவே இருந்தது. அந்த ஆசை எப்படி என்னால் நிறைவேற்றுச்சுன்னா, என் மண்டல பரிபூர்ண மண்டலம் எனக்கு இருக்க 99 பூத்து, 99 பூத்துலேயும் 1+12 கமிட்டி நாங்கள் எல்லாத்தையும் போட்டு கொடுத்தோம். போட்டு கொடுத்து உரிமையோட மாவட்ட தலைவர்கிட்ட கேட்டோம். இதுக்கு மாவட்ட தலைவர் தான் எங்களை கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகிறேன்னாரு. அதே மாதிரி ஆர்கே நகர் சட்டமன்றத்தில் இருக்கிற என்னைய மாதிரி இன்னும் 2 மண்டல தலைவரையும் அவங்களும் பரிபூர்ணமாக மண்டலம் ஆக்கினாங்க. அதை வச்சு தான் மாவட்ட தலைவரை எங்களை பாரத பிரதமரை பார்க்கறதுக்கு கூட்டிகிட்டு போனார்.
நேற்றைக்கு திமுக தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கு. அது மக்களிடத்திலேயே எடுபடுமா, திருப்திகரமாக இருக்கிறதா உங்களுக்கு?
நம்ம திருப்தினே சொல்ல முடியாதுங்க. மக்கள்லாம் சிரிக்கிறாங்கங்க. இது எப்படி நம்ம முதலமைச்சர் சொன்னார் ஸ்டாலின் அவருங்க, என்னென்னா நம்ம ஆட்சிக்கு வந்தோடனே பெட்ரோல் 5 ரூபா குறைக்கிறேன்னாரு. குறைச்சாரா? குறைக்கல. இப்போ வந்து 75 ரூபா ஆக்க 75 ரூபா இந்த எம்பி எலெக்ஷனில் சொல்கிறாரு 75 ரூபா நாங்கள் ஆக்கிறோம். எப்படியா ஒரு 5 ரூபாவே குறைக்க முடியல, நீ 25 ரூபா எப்படி குறைப்ப? எல்லாத்துக்கும் பழைய ஓய்வூதிய திட்டத்தையும் கொண்டு வருவேன்னாரு. ஆனால் அதையும் கொண்டு வரல. எந்த உறுதியும் கொண்டு வரல. நீட்டு தேர்வு ரத்து பண்ணுறேன்னாரு. ஆனால் செங்கலை தான் காமிச்சிட்டு இருக்கிறாரு. அந்த செங்கலை கூட அவர் பையன் காட்டுறாரு. அப்பா எடுத்தாருன்னா அப்பனுக்கு அது ஒரு தப்பாயிரம்னு அப்பாவும் அந்த இதை காட்ட முடியல. அந்த நீட்டு தேர்வுன்னு ரத்து பண்ணுறேன்னு சொல்லி 4 மாணவிங்க இறந்தது தான் இந்த ஆட்சியோட சாதனை சார். அன்றைக்கி 100 ரூபா கொடுக்குற சிலிண்டர் 100 ரூபா குறைக்கிறோன்னு சொன்னவங்க இன்றைக்கி 500 ரூபா, அதாவது மானியம் சிலிண்டருக்கு மானியம் 100 ரூபான்னவங்க அதையே இன்றைக்கி இங்கிலீஷில் சொல்கிறார், LPG விலை 500 ரூபாய் குறைக்கப்படும், பெட்ரோல் 75 ரூபாய் குறைக்கப்படும். இவர் மட்டும் இங்கே தமிழ்நாட்டில் எம்பி வந்து மட்டும் இதெல்லாம் குறைக்க முடியாது சார். இதெல்லாம் மக்களை ஏமாத்துகிற வேலை. திருப்பி இவங்க ஆரம்பிச்சுட்டாங்க ஏமாற்று வேலையை. அதாவது பழைய அவங்க சட்டமன்றத்துக்கு கொடுத்த வாக்குறுதி தான் பாராளுமன்ற எலெக்ஷனுக்கும் அந்த வாக்குறுதியை கொடுக்குறாங்க. இவங்களால பண்ண முடியாது. இந்த 3 வருஷத்துலேயே அவங்களால ஒன்றும் பண்ண முடியலன்னா இந்த பாராளுமன்ற எலெக்ஷனில் அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது சார். அந்த INDA கூட்டணி மிஞ்சி போனால் 100 இடத்துல கூட வராது. 100 இடத்துல வராதவங்களே இந்த இது கொடுக்குறாங்க. இந்தியா ஃபுல்லாகவே தேசிய ஜனநாயக கூட்டணி 400க்கு மேலே வரப்போகுது. அவங்க வந்து சொன்னதையும் செய்கிறாங்க, சொல்லாததையும் செய்கிறாங்க. அடித்தட்டு மக்களுக்கு அவங்க சலுகை பண்ணுறேன் பண்ணுறேன்னு சொத்து வரி ஏற்றிட்டாங்க, கரண்ட் பில்லை ஏற்றிட்டாங்க. சொத்து வரிலாம் பார்த்தீங்கன்னா அதாவது டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்காக ஏறி இருக்கு. மக்கள் படாத படு பண்ணுறாங்க. இதில் வேற அதே அறிக்கையை திருப்பியும் இந்த பாராளுமன்ற எலெக்ஷனுக்கும் அதே அறிக்கையை தான் தேர்தல் அறிக்கையாக கொடுத்துருக்குறாங்க. இதில் ஒன்றும் வித்தியாசம் இல்லைங்க. இது மோசமானது தான்.
மாநில தலைவராக அண்ணாமலை அவர்கள் வந்த பிறகு உங்களுடைய மண்டல வளர்ச்சி எப்படி இருக்கு?
ஆனால் உண்மையாகவே ரொம்ப சந்தோஷம். அவரை தலைவராக போட்டதுக்கப்புறம் அண்ணா எனக்கு 44 வயசு, நான் தலைவருக்கு 40 வயசு தானே. எங்களால் பண்ணாத முடியாத சாதனையெல்லாம் அவர் பண்ணுறாரு. ஒரு IPS அதிகாரியாக இருந்துட்டு, அதுவும் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து படித்து கர்நாடக மாநிலத்தில் சிக்மங்களூரில் இடத்துல எஸ்பியாக, அடிஷ்னல் எஸ்பியாக இருந்து அவ்வளோ சட்டம் ஒழுங்கு அவ்வளோ அந்த இடத்துல அவ்வளோ நீட்டாக வச்சுருந்தவர், அவ்வளோ பாதுகாத்திருந்தவர். அந்த மக்களோட கர்நாடக மக்கள் வந்து ஒரு தமிழனை அவ்வளோ சீக்கிரமாக ஏற்றுக்க மாட்டாங்க. அவரோட கர்நாடக மக்களோட ரோல் மாடலாக நம்ம அண்ணாமலை ஏற்றுக்கிட்டாங்க. அவ்வளோ பெரிய பொறுப்பில் இருந்துட்டு இன்றைக்கி அசால்ட்டாக அந்த பொறுப்பை ரிசைன் பண்ணிவிட்டு நாட்டு மக்கள் நாட்டுக்கு சேவை பண்ணணும்னு நினச்சி அவர் குறிக்கோளாக ஒரு கட்சியை தேர்ந்தெடுத்து நம்ம பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்ததுலேருந்து தமிழ்நாட்டோட மாநில துணைத் தலைவராக இருந்து மாநில தலைவராக ஆகி இன்றைக்கி அவரோட செயல்பாடு உலகமே வேந்து பார்க்குது. உலகம்னு நான் சொல்கிறேன்னா இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கிற ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், எதிர்கட்சியாக இருக்கட்டும், பரம்பரை பரம்பரையாக அரசியலில் இருக்கிறவங்களும் அவரோட நுணுக்கத்தை பார்த்து பாராட்டுறாங்க. அவரோட வேகம்தான் ஆர்கே நகரில் நாங்கள் இவ்வளோ ஒர்க் பண்ணுறதுக்கு அவரோட உத்வேகம் தான் எங்களுக்கு காரணம். எங்கள் மாவட்ட தலைவரும் அதுக்கு ஒரு காரணம்.
பாஜகவின் தொண்டராக நீங்கள் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுடைய வருகையை வரவேற்கிறீர்களா, எதிர்க்கிறீர்களா?
நான் இருக்கும் போதே அம்மா அவங்க அக்கா வந்து மாநில தலைவராக இருந்தவங்க. அவங்களோட ஒர்க்கை பார்த்து தான் அவங்களோட ஆளுநராக நம்ம நம்ம கட்சியிலேருந்து போட்டாங்க. ஆனால் அவங்க திருப்பியும் ஆளுநர் பதவி, உயர்ந்த பதவி, ஜனாதிபதி கடுத்த பதவி ஆளுநர் பதவி தான். அதையே அவங்க ரிசைன் பண்ணிட்டு மக்களுக்காக சேவை பண்ணுறோன்னு வந்திருக்கிறாங்க. கண்டிப்பாக பாராட்டணும். அவங்க வரணும், அவங்களும் எலெக்ஷனில் நிற்கணும். அவங்க வந்ததை நான் மண்டல் தலைவர்ன்ற முறையில் வரவேற்கிறேன்.
பாஜகவில் 22 ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறீர்கள் என்று சொல்கிறீர்கள். உங்களுடைய வருங்கால திட்டம் தான் என்ன?
ஆனால் எதிர்காலம் திட்டம்னா பிஜேபியை வந்து அடிமட்டம் தொண்டனா உயர்ந்த பதவிக்கு வரலாம். அது நானாக இருக்கட்டும், என் கீழே இருக்கட்டும், அப்படியாப்பட்ட நம்ம பாரத பிரதமரே சாதாரணமாக டீ விற்றுட்டு வந்தவர் தான். நம்பர் முருகன் சென்ட்ரல் மினிஸ்டராக இருக்கிறவர், மத்திய இணையமைச்சர். அவரும் ஒரு சின்ன கிராமத்துலேருந்து ஒரு வழக்கறிஞராக இருந்து பிற்படுத்த பிரிவோட மாநில தலைவராக இருந்து ஒரு மாநிலத்தோட தலைவராகி தேசிய பிற்படுத்தப்பட்ட ஆணையத்தோட இணை துணை ஆணையராக இருந்து இப்படி பல பொறுப்பெடுத்து அவங்க வந்திருக்கிறாங்க. அவங்களோட உழைப்பு தான் அவங்க இங்கே வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி தாங்கண்ணே எங்களோட உழைப்பை மாநில தலைமையும் மாவட்ட தலைமையும் உன்னிப்பாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக நாங்களும் வருவோம், மேலே வரைக்கும் வருவோம். அது என்னன்னு நம்ம யாருனாலையும் சொல்ல முடியாதுண்ணே. என்ன பொறுப்பு, எப்படி வருவோம், அது எல்லாம் மாநில தலைமை எடுக்கிற முடிவுங்கண்ணே.
பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவை விட பலம் வாய்ந்த கட்சியா மாறிடுச்சுன்னு நினைக்கிறீங்களா?
கொஸ்டினே எனக்கு சிரிப்பு வருதுண்ணே. உலகமே சொல்லுதுண்ணே, சரி தமிழ்நாட்டு மக்களே சொல்கிறாங்கண்ணே, இன்றைக்கி டிஎம்கேவா திராவிட முன்னேற்ற கழகமாக பாரதிய ஜனதானா பாரதிய ஜனதா கட்சி தான். ஏடிஎம்கே இல்லை, ஏடிஎம்கே அந்த இடத்துல இல்லை, ஏடிஎம்கேல யாருமே இல்லைண்ணே, ஒரு தொண்டன் கூட இல்லைண்ணே. ஏடிஎம்கே 4-5 பிரிவாக பிரிஞ்சிருக்கு. ஓபிஎஸ் ஒரு சைடு இருக்கிறாரு, தினகரன் ஒரு சைடு இருக்காங்க, சசிகலா ஒரு சைடில் இருக்கிறாங்க, இபிஎஸ் ஒரு சைடில் இருக்கிறாங்க. கட்சியே சதறி கிடக்கு. பிஜேபி தானே நம்பர் 1 தமிழ்நாட்டில். எதிர்கட்சி யாருன்னா பிஜேபி தான். இன்றைக்கி எதிர்கட்சி வேலையை பார்க்குறதுன்னா பிஜேபி தான் பார்க்குது. பிஜேபிக்கு தான் இன்றைக்கி ஒரு ஒரு இடத்துல கூடுற கூட்டம் தொலைக்காட்சியில் நீங்கள் பார்ப்பீங்க. பிஜேபி தொலைக்காட்சியில் கூட போட மாட்டாங்க. நீங்கள் யூடியூப் சேனல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய ஃபேஸ்புக்கில் பாருங்கள். எங்களை வளர்த்துட்டு வர்றதே இந்த யூடியூப் சேனலும் ஃபேஸ்புக்கில் இருக்கிறதா முகநூல் நண்பர்களை தான் வளர்க்குறாங்க. அவங்க கூட பிஜேபி சப்போர்ட்டர் கூட இல்லை. பிஜேபி மேலே ஒரு பற்று, ஒரு தேச உணர்வு, அதை வச்சு தான் அவங்க வந்து பிஜேபியை முகநூலில் அந்த அளவுக்கு வளர்க்குறாங்க. பிஜேபி தானே ஓட்டு சதவீதம் ஏடிஎம்கேவோட பிஜேபிக்கு தான் அதிகமாக ஓட்டு சதவீதம் இருக்குது. ஆல்ரெடி இருந்த கருத்து கணிப்பில் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிஜேபி 20% மேலே காட்டுறாங்க. ரெட்டை இலக்கத்தில் வந்துட்டோம் ஓட்டு சதவீதம். 2026லலாம் நாங்கள் தான் ஆட்சி. ஓட்டு சதவீதம் 30க்கு மேலே போச்சுனாவே நாங்கள் தான் ஆட்சிங்கண்ணா.
உங்களுடைய மண்டலில் சிறுபான்மையினருக்கு ஆதரவாக தான் பாஜக செயல்படுது அப்படின்னு அவங்க உணர்றாங்களா?
ஆனால் இந்த இது 47வது வட்டதுண்ணா. எங்கள் ஜீவா நகர்னு ஒரு பகுதி இருக்குது. 19 தெரு இருக்குண்ணா. 19 தெருவில் இது எப்படின்னா, அந்த காலத்துலேருந்து பர்மாவிலேருந்து வந்தவங்களுக்கு கொடுத்த இடம். அப்போ முஸ்லீம்ஸும் இருக்கிறாங்க, நம்ம இந்துஸும் இருக்கிறாங்க, கிறிஸ்டின்ஸும் இருக்கிறாங்க, சீக்கிய மதத்தை சார்ந்தவங்களும் இருக்கிறாங்க. எல்லாமே இங்கே எல்லாமே ஒன்றா தான் இருக்கிறோம். மாமா மச்சான் இப்படி தான் நாங்கள் பேசிக்கிறது. வெளியில தான் பிஜேபி சிறுபான்மையருக்கு எதிரின்றாங்களே ஒழிய எங்களுக்குள்ளார அந்த ஒரு வேறுபாடு இல்லை. அவங்களும் நல்லா பேசுவாங்க, பழகுவாங்க. நம்மளோட திட்டத்தை, ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தெல்லாம் அவங்க கேட்டு நம்ம கிட்ட இருந்து வாங்குறாங்க. பாரதிய ஜனதா கட்சின்றது வந்து இந்தியா ஃபுல்லாகவே அனைத்து விதமான மக்களுக்கும் சொந்தமான கட்சி. இதில் நமக்குள்ளார எந்த ஒரு வேறுபாடும் இல்லை. சிறுபான்மையர் பிஜேபிக்கு அகேன்ஸ்ட் அப்படிலாம் எதுவுமே இல்லை. அவங்களே விரும்பி வந்து நான் பிஜேபியில் வந்து சேர்ந்துக்கிறேன், எனக்கு உறுப்பினர் கார்டு போடுங்க, அண்ணாமலை அண்ணனை பார்க்க முடியுமான்லாம் கேட்குறாங்க. கேட்கும்போது எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இங்கே இருக்கிறவங்க அது வேற மாதிரி கொண்டு போகிறாங்க. அவங்களுக்குள்ளார அந்த மாதிரி எதுவுமே இல்லை. பிஜேபி எல்லாத்துக்கும் ஒரு பொதுவான கட்சி. நன்றிங்க.